ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார்ட்ட என்ன குழம்பு வேணும்னு கேட்கும்போது எனக்கு எலும்பு ரசம் வச்சு கொடுன்னாங்க. எலும்பு ரசம் மட்டனில் தானேப்பா வைக்க முடியும், நம்ம மட்டன் சேர்க்க மாட்டோமே, அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். நான் சிக்கனை வாங்கி தரேன், அதில் போ போன்லெஸ் சிக்கனாக உனக்கு எடுத்துக்கோ, எடுத்துகிட்டு நீ வறுத்துட்டு போன்லெஸ் சிக்கனாக வாங்கிட்டு வரேன், அந்த எலும்பெல்லாம் வச்சு எனக்கு எலும்பு ரசம் வச்சு கொடுன்னாங்க. சரி அப்போ ஒரு முக்கால் கிலோ போய் வாங்கிட்டு வாங்கன்னு. அதுக்கு தேவையான பொருட்களும் அந்த கறியும் காட்ட போகிறேன். இப்போ அந்த பாருங்க, அதுக்கு தேவையான அது கறி வாங்கிட்டு வந்துருக்காங்க பாருங்க. அந்த போன்லெஸ்ஸாக தனியாக எடுத்துட்டோம், கடையிலே எடுத்து கொடுத்துட்டாங்க. வெறும் எலும்பு தான் இருக்கும் இதில். அதில் மீ அதோடைய கறி அதை எனக்கு மசாலா போட்டு சும்மா அப்படியே தோசை தவாவில் வறுத்துடலான்ட்டு வச்சுருக்கேன் ஊற போட்டு. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் எலும்பு ரசம் மட்டனுக்கு வச்சா சும்மா டாப்பாக இருக்கும். எவ்வளோ சாதம் போட்டாலும் நமக்கு ஒரு தட்டு சாதம் அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கும். அதே குழம்பு அதே மெத்தடில் தான் இன்றைக்கி இந்த குழம்பு வைக்க போகிறேன். சரி மட்டன் தான் நம்ம செய்யலை, பிள்ளைங்க வரும்போது செஞ்சு காட்டலாம் உங்களுக்கு. இதை அது இப்போ செஞ்சு காட்டலாம் தான் இப்போ எடுத்துருக்கேன். இது அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் பத்து, நல்ல பெரிய எங்கள் பாப்பா என் பொண்ணு எடுத்துட்டு வந்ததுனால பெரிய பெரிய பல்லாக இருக்குது ஒரு திருநெல்வேலிலேருந்து, அதனால் அதில் ஒரு பத்து பல். அப்புறமேட்டு தக்காளி ஒன்று, இது அப்படி பாருங்கள் கட் பண்ணிவிடுவேன்னு சொல்லிக்கலாம். அதுமாதிரி தக்காளி ஒன்று, ஒரு கால் இந்த கிணத்துல கால் கப்பு ஒரு தேங்காய். ஆனால் இதுக்கும் கம்மியாகவே போடலாம் உங்களுக்கு, ஒரு நமக்கு தேவை தான். நான் வந்து உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் காட்டுறதுக்காக தான் எடுத்திருக்கேன். இதுலேருந்து நான் எடுத்துருவேன், ஒரு ஸ்பூன் தான் போடுவேன் இதில் எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு. சோம்பு ஒரு ஸ்பூன் போடுவேன் கரெக்டாக, ஒரு ஸ்பூன் சோம்பு. தாளிக்கிறதுக்கு ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு கீரி போடணும். நான் என்ன சொன்னேன்னா உங்களுக்கு பச்சை மிளகாவும் நான் சேர்க்க மாட்டேனே, உங்களுக்காக காட்டுறேன், காட்டிட்டு நான் எடுத்துருவேன். அப்புறம் கொத்தமல்லி, லெமன் லாஸ்ட்டில் இறக்கும்போது கொஞ்சம் அந்த டேஸ்ட்டுக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போடுவேன். அப்புறம் மெயின் என்னென்னா துவரம் பருப்பு ஒரு அந்த இந்த கிணத்துல ஒரு கால் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுருவேன். ஊற வச்சு அதை இப்படி இருக்கும் பாருங்கள், அந்த பாருங்க இந்த பார்த்தீங்களா ஊற வச்சுட்டேன். நல்ல தண்ணி ஒரு மூணு வாட்டி கழுவிட்டு நல்ல தண்ணி தான் ஊற வச்சுருக்கேன். அதெல்லாம் அப்படியே போட்டுருவேன். இதை இதை இதையும் போட்டு இந்த எலும்பையும் போட்டு ஒரு விசில். ஏன்னா நம்ம மட்டன்னா இதோட போட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் ஏழு விசில் வைக்கலாம். சிக்கன் வந்து நம்ம சும்மா அந்த எலும்பு வச்சாலே வெந்துடும். ஆனால் நம்ம இதில் வெந்தால் தான் அந்த டேஸ்ட்டுக்காக சும்மா ஒரு விசில் வைக்க போகிறோம். அதிலே இந்த பருப்பு நல்லா ஊறிச்சுன்னா உங்களுக்கு குழஞ்சிரும். இதெல்லாம் வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கு இருக்குங்களா, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு அதில் போடணும். எல்லாம் வெந்து இதை இறக்கிட்டோன்னா போடணும். அது ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. இதுக்கு தேவையான உப் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூளும் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான சமையல், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இவ்வளோ தான் சாப்பிடணும் இன்றைக்கின்னு வச்சுருப்போம். ஆனால் பார்த்தா அது சாப்பாடு நம்மளுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிடலாமா அந்த குழம்புக்கு இன்னும் இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த சாப்பாடு கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு காட்டுனதுக்காக தான் இப்போ செய்கிறேன். மெயின் எதுவுமே இந்த மசாலா ஐட்டம் கிடையாது, வெளியில் ஐட்டமோ பாக்கெட் ஐட்டமே கிடையாது எங்கள் வீட்டில். எல்லாம் வீட்டில் வாங்கி அரைப்பேன் அதுதான். அதனால் பாருங்கள், எல்லாருக்கும் பிடிச்சதா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஒரு நாலு பேர் பார்க்கட்டும், அதை பார்த்து ஒருத்தராவது பயனடைவாங்களா கண்டிப்பாக நான் சொல்கிறத. ஏன்னா எல்லாருமே கடை ஃபுட்டு ஆசைப்பட மாட்டோம். ஏன்னா அது உடம்பு கெடுதுன்னு தெரியும் போது நம்ம செய்யக்கூடாது.
இந்த சிக்கனெல்லாம் குக்கரில் எலும்பு எடுத்து வச்சாச்சு. இந்த தண்ணி ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, இதோடு அப்படியே ஊற்றிட வேண்டியதான். ஏன்னா நல்ல தண்ணி தான், மூணு நாலு வாட்டி கழுவியாச்சு, கழுவிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த வெங்காயத்தையும் இதில் போட்டுடணும். தக்காளியும் அரிஞ்சு வச்சுருக்கேன், தக்காளியும் இதில் போட்டுடுறேன். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் மெயின். நம்ம எந்த சமையல் பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க எங்கள் வீட்டில். இப்போ இஞ்சி பூண்டு கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து ஒரு கால் ஸ்பூன் இதிலே போட்டுடணும். நமக்கு தேவையான மஞ்சத்தூள், ஒரு மஞ்சத்தூள் இவ்வளோ தான் போடுவேன். மிளகாத்தூள், மிளகாத்தூளுக்கு அவங்கவுங்க காரம், ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் காரமாக வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த ஒரு கால் கால் ஸ்பூன். நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட போடலாம், ஏன்னா காரம் போட்டால் தான் டேஸ்ட்டு. அப்புறம் உப்பு தேவைக்கேற்ப, அவங்கவுங்க தேவைக்கேற்ப இங்கே எல்லாம் போட்டு கலக்கிட்டு விசில் ஒரு விசிலோ ரெண்டு விசிலோ வச்சு உங்கள் நமக்கு எலும்பு நல்லாவே குழஞ்சிரும்னா கொஞ்சம் நல்லா வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு விசில் போதும் நமக்கு. இந்த சிக்கனில் மட்டன்னா மினிமம் அஞ்சு விசில் ஆறு விசில் கண்டிப்பாக வச்சாகணும் உங்களுக்கு. இப்போ இதை மூடிட போகிறேன், மூடி விசில் வச்சிட போகிறேன். மூடிட்டேன், விசில் வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என் கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீட்டுக்குள்ளேயே நம்ம கிச்சனுக்குள்ளேயே கார்டன் வச்சிடலாம். நம்ம டெய்லி இதை பார்க்கும்போது நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மைண்டு. அழகாக செய்யணும் இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட்டாக. இதையும் ஒன்று மாத் எப்போவுமே மாற்றிடுவேன் கொஞ்சம். எது எது அழகாக தெரியுதோ என் வீட்டில் பூக்குதோ அதை தூக்கி வச்சிடுவேன். ஆனால் மணி பிளான்ட் எப்பவும் இது உள்ளே வச்சுருப்பேன். மணி பிளான்ட் அது வேர் விட்டு வளரும்ல, அதனால் அப்படியே இருக்கும். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். வச்சாச்சு. விசில் வந்தோன்னே பார்ப்போம். மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும் தேங்காயும் சோம்பையும். இந்த பார்த்தீங்களா, காய்கறிலாம் அரிஞ்சு வச்சுட்டேன். நம்ம அரிஞ்சு வச்சுட்டு நம்ம அதிலே கூட கொதிக்க வச்சு வேக வைக்கலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் நல்லா பசுமையாக வேகணும் எனக்குன்னு வாங்க இவங்க. வேகலாம் கொஞ்ச நேரம் ஆகும், அந்த டேஸ்ட்னஸும் நல்லா அதுலேயே வெந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க எனக்கு தனியாகவே போட்டு அதுக்குள்ளே வேக வை, மணி ஆச்சு பசிக்குதுன்னாங்க. சரி இப்படி தனியாக வேக வச்சு கொஞ்சம் உப்பு மட்டும் லைட்டாக சும்மா டேஸ்ட்டுக்கு ஒரு சிட்டிக்கு இப்படி போட்டுட்டேன். போட்டுட்டு வேக வைக்கலான்ட்டு வேக வச்சு அதில் அந்த குழம்புல ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. காய்கறியும் நிறைய தான் போடுவேன் எனக்கு. அதுக்குள்ளே அந்த இதுவும் விசில் வந்துருச்சு நமக்கு. முதல் விசில் வரப்போகுது. இந்த இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வேக வச்சு அதை எடுத்துட்டோன்னா அது அது தண்ணியோடு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு காட்டுறேன். எலும்பும் நல்லா வெந்துட்டு. இது சிக்கன் பார்த்திங்கன்னா அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுலேயே வந்து நம்ம கத்திரிக்காய், முருங்கைக்காய், உரு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வேக வைக்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவங்க எனக்கு நல்லா கொஞ்சம் குழைய வச்சுருப்பா அப்படின்னாங்க. அதனால சரி தனியாகவே நல்லாவே வேக வைப்போம். இதில் வே இதோட அதில் போட்டு வந்தால் இந்த பாருங்க, டக்குன்னு எனக்கு பசிக்குதுன்னு ச டக்குன்னு இது இப்படி வச்சுட்டேன். இன்னும் இதை எடுத்து அப்படியே சூடாக இருக்குது, இதை அப்படியே ஊற்றிடுவேன். இதில் ஊற்றிட்டுனா எண்ணெயே நம்ம ஊற்றலாம். நான் பாருங்கள், இதில் இன்னும் மட்டனில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த மட்டனுடைய கொழுப்பு எல்லாம் கரைஞ்சி வரும்போது. இப்போ இதுக்கப்புறம் இதில் தேங்காய் ஊற்றிடணும். இந்த பார்த்திங்களா எல்லாம் போட்டாச்சு. போட்டோடனே பார்க்க இப்போயே அழகாக இருக்குது. ஆனால் நான் இப்போ இது வந்து தேங்காயையும் சோம்பையும் ஊற்றிடுறேன். நம்ம அவ்வளோதான் அரைச்சிருக்கோம். தண்ணி கொஞ்சம் நல்லா வச்சு அரைச்சிருக்கேன். இதில் ஒரு கிண்டு கிண்டிடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்தா கொஞ்ச நேரம் கழித்து லெமனு, சின்ன லெமனுன்னா நான் அதை கையிலையே புழிஞ்சிடலான்னு பார்க்குறேன். அந்த மிஷின் அதை எடுத்தால் திருப்பி அதை கழுவணும். எதுக்கு புழிஞ்சாச்சு. இனிமேல் அது கொதிக்கட்டும். ஹீட்டு பார்த்திங்களா, அதனால் சும்மா கொஞ்சோண்டு லெமன் சிக்கனுக்கு. இனிமேல் இந்த ஜாரையும் கொஞ்சம் கழுவி இதில் தண்ணியாக ஊற்றிடுவோம். ஜார் கழுவிட்டேன். இது வந்து தண்ணியாக தான் இருக்கும் எலும்பு ரசன்றது. நம்ம திருநெல்வேலிக்காரங்க ஊருக்கு எல்லாம் தெரியும் அவங்களுக்குலாம் இந்த குழம்பு. சென்னையில் தான் எப்படின்னு தெரியுமோன்னு தெரியல, நம்ம ஊருக்காரங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது நல்லா கொதிச்சோடனே டேஸ்ட்டு உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே தாளித்து விட்டுடணும். தேங்காய் எண்ணெயும் தாளிக்கலாம், சும்மா சாதா கோல்டு வின்னர்லையும் தாளிக்கலாம், எதில் வேணால் தாளிக்கலாம். இது கொதிக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடுவோம். கடாய் வச்சுட்டேன். இதை கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறேன். ரொம்ப ஊற்ற மாட்டேன், உங்களுக்கு தெரியும்ல, அவ்வளோதான். ஊற்றிட்டு கடுகு கடுகு போட்டுடலாமா? கடுகு பொரியணும், இல்லைன்னா ஜீரண சக்திலாம் ஆகாது. கடுகு பொரிஞ்சாதான் நல்லது. பொரியத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணவே கூடாது. சமையலையும் ட்ரிக்ஸ் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் கருவேப்பிலையும் போடணும். இந்த பச்சை மிளகாய் ரெண்டு போட சொன்னாலே கீரி, அப்படி வேணுங்க பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் ரெண்டுத்துமே போடலை உங்களுக்கு. இது நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் அப்படியே வதக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நல்லா அழகாக ப்ரௌனிஷாக வந்துருச்சா. இனிமேல் அப்படியே எடுத்துட வேண்டியதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அப்படியே ஊற்றுற வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. இங்கே பாருங்க, குழம்பு என்ன அழகாக இருக்குது. இனிமேல் நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிட வேண்டியதான். சுவையான சிக்கன் எலும்பு குழம்பு ரெடி. நம்ம எடுத்து நம்ம யானத்தில் ஊற்றிடுவோமா ஃப்ரெண்ட்ஸ்? குழம்பு ஊற்றிடுவோமா? ஆவி அடிக்கிற ஒரே குழம்பு. இந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க குழம்பு.
ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் எலும்பு குழம்புக்கு எனக்கு அந்த கறி சதையெல்லாம் பாருங்கள், நான் என்ன அழகாக செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். எனக்கு சூப்பராக எண்ணெயே இல்லாமல். இனிமேல் அவ்வளோதான், இது முடிச்சிட்டேன்னா இனிமேல் நான் தூவிடுவேன். இந்த கொத்தமல்லியை தூவி இறக்கிடுவேன். எனக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், எனக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு எலும்பு குழம்பு வச்சாச்சு. இதை தொட மாட்டாங்க, ஒன்று கூட தொட மாட்டாங்க அவங்க. அதை வச்சு அந்த எலும்புங்களை வச்சே சாப்பிட்ருவாங்க, சிக்கனில் இருக்க எலும்பு. அதையும் காட்டுறேன் பாருங்கள். அவங்களுடைய குழம்பும் இந்த அவங்க குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களுடைய சாப்பாடு பார்ப்போமா எங்களுதா? சுட சுட கேரளா மட்டரை மட்டரிசி. அடுத்தது எனக்கு கொஞ்சோண்டு பிரியாணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த நம்ம அழகாக கறியெலாம் வறுத்துருக்கோம் பார்த்தீங்களா, எலும்பு ரசம் வேறு வச்சுருக்கோம், அதுக்கு சூப்பராக இருக்குன்னு பிரியாணி அரிசி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், குச்சி குச்சா பிரியாணி அரிசி, சிக்கன் எலும்பு ரசம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், முருங்கைக்காலாம் செமையாக வந்துருச்சு. அது போக சிக்கன் ஃப்ரை, எண்ணெயே இல்லாத சிக்கன் ஃப்ரை, மாம்பழம், அது போக லாஸ்ட்டில் திருப்தியாக முடியறதுக்கு பாயாசம், பைத்தம்பருப்பு பாயாசம். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாமே ஹெல்த்தி. வீட்டிலே நம்ம நினச்சோன்னு செஞ்சு சாப்பிட்டுலாம். இன்றைக்கி என்னுடைய சாப்பாடு இதுதான். அதை பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் எல்லோரும். நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இதை பார்க்கவே ஒரு அழகு குழம்பு.